திருவாரூர் தப்பளாம்புலியூர் அருகே அரசு உதவி பெறும் நடுநிலைப் பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். பெருந்தலைவர் காமராஜர் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் மாணவ மாணவிகளுடன் காலை உணவு சாப்பிட்டனர். தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக ஊரக பகுதியில் அரசு பள்ளியில் காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செய்து பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளையொட்டி தொடங்கி வைத்ததை தொடர்ந்து திருவாரூர் அருகே தப்பளாம்புலியூர் கிராமத்தில் உள்ள அரசு உதவி பெறும் நடுநிலைப் பள்ளியில் நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை. செல்வராஜ், திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கே. கலைவாணன் ஆகியோர் மாணவ மாணவிகளுக்கு காலை உணவை பரிமாறி மாணவ மாணவிகளுடன் காலை உணவை சாப்பிட்டனர். தொடர்ந்து காலை உணவு அம்மா சமைத்தது போல் உள்ளதா என உடன் சாப்பிட்ட மாணவியிடம் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ கேட்டுக்கொண்டே உணவு சாப்பிட்டார். மேலும் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு காமராஜர் படத்திற்கு நாகை நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் மரியாதை செலுத்தி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கி பரிசுகள் வழங்கினர். இந்நிகழ்வில் கோட்டாட்சியர் சங்கீதா, திருவாரூர் ஒன்றிய குழு தலைவர் புலிவலம் தேவா, முதன்மை கல்வி அலுவலர் புகழேந்தி, மாவட்ட கல்வி அலுவலர் தொடக்க கல்வி சவுந்தரராஜன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.